இனிய உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம்ம வந்து ஆடுகளுக்காக பட்டுப்பூச்சி போட்டிருந்தோம். எல்லாத்தையும் ஒரே நாள் நைட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா காட்டு பன்னியும் மானும் வந்து அழகா மேய்ஞ்சிட்டு போயிட்டு, எல்லாத்தையும் வந்து நம்ம கஷ்டப்பட்டு உருவாக்குறதுக்கு ஒவ்வொரு விவசாயியும் நாங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத கணக்குல வருட கணக்குல உழைச்சா தான் வந்து எங்களுக்கு ஒரு 10 ரூபாய் வருமானம் கிடைக்கும். எல்லாமே வந்து இப்போ பாத்தீங்கன்னா எல்லாமே இது மானோடைய கால் தடம் தான். நல்லா முளைச்சி வந்திருந்த அவ்வளவு மல்பெரி இலைகளையும் வந்து மான் ஒரே நாள் நைட்ல வந்து அவ்வளத்தையும் சாப்பிட்டுட்டு போயிட்டு, இப்போ இதுக்கு நாம என்ன பண்ண முடியும் அப்படின்னு யாருக்குமே தெரியல. விவசாயிகள் நாங்க எல்லாருமே கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கணும் போல. இந்த மரங்களை வந்து அதனுடைய கொம்பு மூலமா எப்படி வந்து மான்கள் வந்து அதை கிழிச்சு போட்டு போயிருக்குன்னு பாருங்க. விவசாயிகள் அப்படின்னாலே கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சாக வேண்டியது தானா அப்படிங்கிற ஒரு நிலைமை வருது. இந்த கடவுள் வந்து ஏன் தான் வந்து எங்களெல்லாம் இப்படி விவசாயியா படைச்சு எங்களுக்கு மேலும் மேலும் இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்காருன்னு சொல்லவே முடியல. இன்னைக்கு வந்து எங்க இடத்துல ஒரு மானோ ஒரு பன்னியோ செத்து கிடந்தா கூட விவசாயிகளை வந்து போலீஸ் வந்து வனத்துறை வந்து விசாரணைக்கு கூப்பிட்டு போறாங்க. அந்த அளவுக்கு வந்து வன விலங்குகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க தெரிஞ்ச அரசாங்கம், நீ அப்போ வன விலங்குகளை கொண்டு போய் காடு மலையில கொண்டு போய் வள, அதை விட்டுட்டு எங்க விவசாய நிலத்துக்குள்ள இப்படி அலைய விடுறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா? அதுக்கு அல்லது ஒண்ணு விவசாயிகளுக்கு நஷ்ட ஈடு கொடு, உன்னுடைய வனவிலங்குகள் தான் உனக்கு முக்கியம் அப்படின்னா மலைகள் எல்லாம் சுத்தி நீங்க வந்து வேலி போடுங்க. இது தென்காசி மாவட்டத்தில் உள்ள எல்லா விவசாயிகளுக்குடைய தோட்டத்திலையும் இதே நிலமா தான் நடக்கு. இப்போ மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் சுமார் 30 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. 30 கிலோமீட்டர் தூரத்துக்கு மலையிலிருந்து வந்து இந்த மான்கள் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா விவசாய நிலத்திலே தங்கிருச்சு. எல்லாமே எதுவுமே இப்போ மலைக்கு போகல. காரணம் என்ன அப்படின்னா, நீங்க வந்து இன்னைக்கு மானையோ ஒரு பன்றியையோ ஒரு விவசாயி விரட்ட கூட முடியாது. அந்த நிலைமைக்கு வந்து நீங்க அதுக்கு சுதந்திரமும் பாதுகாப்பும் கொடுத்து வச்சிருக்கீங்களே தவிர விவசாயிகளுக்கு நீங்க எந்த ஒரு உதவியுமே செய்யறதில்ல. பல தடவை கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தாச்சு. ஆன்லைன்ல முதலமைச்சருக்கு வந்து அந்த அவருடைய சிஎம் செல்லுக்கு பதிவு பண்ணி இதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி வாழை போட்டிருந்தோம். 30 வாழையையும் தோண்டி போட்டுட்டு போயிட்டு காட்டு பன்னி. ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்ணா ஆபீசர் வாராரு, 6 மாசம் கழிச்சு ஆய்வு பண்ணுறதுக்கு. வாழை மரம் தோப்பையே நாங்க வெட்டியாச்சு. வந்து தோட்டத்தை பார்த்துட்டு இதே மாதிரி அடுத்து நடந்தா கூப்பிடுங்க, நாங்க வாரோம்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாம சொல்லிட்டு போறாங்க. நாங்க விவசாயிகள்லாம் அப்ப நாங்க என்னதான் பண்றது? கடைசி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா கஷ்டப்பட்டு வளர்த்த புல்லு எப்படி ஒரே நாள்ல எல்லாத்தையும் மான் வந்து மேய்ஞ்சிட்டு போயிருது. 1 லிட்டர் தண்ணி 20 ரூபா கொடுத்து நீங்க வாங்குறீங்க கடையில. 30 ரூபாய்க்கு பாலை விற்கிறதுக்கு நாங்க படுற பாடு எங்களுக்கு தான் தெரியும். இந்த பால் அதை மாதிரி எல்லா விவசாய பொருட்களுக்கும் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள்னு எங்களால விலை வைக்க முடியாது. அரசாங்கம் தான் விலை வைக்கும். ஆனா அரசாங்கம் எங்களுக்கு ஒரு நியாயமான விலை கொடுக்கா? இல்ல. கண்டிப்பா சொல்றேன், விவசாயிகள் நாம திருந்தாம எதுவும் மாறாது. விவசாயிகள் நாம கண்டிப்பா திருந்தணும்.